இசுகிச நாமத்தினாலே நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் ஒன்று பேர் அஞ்சு ஆறு அவசங்களை வாசிப்போம் ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள் குறைவாக நினைத்திருக்கும் முன் உங்களை உயர்த்தி வைப்பார் தானியல் பாபிலோன் ராஜாவாகிய நேபிகாத் நேச்சர் இடத்திலே இருசினைமை கைப்பற்றபடி ஒரு அடிமையை போனதுதான் தானியல் அங்கு என்ன செய்தார்கள்னா இருசிலேயும் இருக்கிற எல்லா ஜனங்களை கொண்டு வந்து தன் தேசத்திலே சிறைக்கதியாக அவர் எல்லாத்தையும் அடைக்கப்பட்டார்கள் அவர் அடிமையாக போனது இல்லை உணவு சரியாக அவர் உணவு முடியாது சுதந்திரமாய் வாழ்க்கையிலே வாழ முடியாது அவருடைய கஷ்டத்தை ஆட்டி பகிர்ந்து கொள்ள முடியாது அந்த தேசத்தினுடைய ராஜா என்ன சொல்கிறாரோ ஒரு அடிமையாக போனவர் தான் அப்பேற்பட்ட தான் தானியல் அந்த இடத்துல ஒரு சிறை கைதியாக அவர் உள்ளே போனார் ஆனால் தானியில் தேவனுக்கு பயந்து அவர் கட்டளையை கடைசி மட்டுமே அவர் விடாதபடி இருந்தார் முதல் காரியம் எந்த விதமான தீட்டுப்பட முடியாத மதுபானங்களை அவர் தொடப்படலை ரெண்டாவது காரியம் மூன்று வேலையும் தேவனை ஜிபித்தார் மூன்றாவது ராஜாவுடைய சொப்பனதுக்காக அதன் அர்த்தத்தையும் அவர் சொல்லப்பட்டார் இப்போ நம்ம ஒரு கனவு காண்டனா சொப்பனை கண்டனா அந்த சொப்பனத்தை போய் சொன்னால் அதுக்கு உண்டான அறிவுரை சொல்லுவாங்க ஆனால் இந்த ராஜா என்ன செய்தார்னா நான் சொப்பனத்தையும் சொல்ல மாட்டேன் நான் என்ன சொப்பனை கண்டனோ அதோட அர்த்தத்தையும் சொல்லாவிட்டால் இங்கிருக்கிற அநேகரை நான் கொண்டு போடுவேன்னு சொல்லி அந்த இடத்துல தான் தானி இருந்தார் ஆனால் அங்கிருக்கிற அநேக இடத்துல தன்னுடைய குறி சொல்கிற ஆள்கள் ஜோஸ்டியர்கள் ஞானிகள் யார் நாடு இந்த விளக்கத்தை சொல்ல முடியல கத்தர் சொப்பனத்தையும் அவர் சொல்லி பத்து மடங்கு கிருபியாக தானியலை ஆசிர்வைத்தார் தானியல் ஒன்றாம் அதிகாரம் இருபது அவசரங்களை வாசிப்போம் ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை பத்து மடங்கு சமர்த்தராக கண்டான் இவை யாருனாலும் சொல்ல முடியாத ஒரு கிருவிய தானியலுக்கு கத்தர் கொடுத்தா ஆனால் ராஜா கண்ட சொப்பனத்தையும் சொல்லணும் அதோட அர்த்தத்தையும் சொல்லணும் இது யாருனால் சொல்ல முடியல ஆனால் தானியல் ஒரு சிறை போகும்போது கத்தர் தானியலோடு பேச அந்த சொப்பனத்தையும் அந்த பதிலும் கொடுத்தார் ராஜ இடத்துல மிகுந்த உயர்வு ஸ்தானத்திலே கிடைத்தது எல்லாரும் பாராட்ட ஆரம்பித்தார்கள் அங்கிருக்கிற எல்லாத்துக்கும் தானியின் மேலே ஒரு பொறாமை விட்டுச்சு இனிமேல் அந்நிய தெய்வத்தையோ அவங்க இஷ்ட தெய்வத்தை வணங்கக்கூடாது ராஜாவை மட்டும் வணங்கணும் என்று சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள் ஆனாலும் இந்த சட்டத்தை தானியல் மீறினார் என் தெய்வத்தை தவிர்த்த எந்த தெய்வத்தை நான் எந்த ராஜாவை நான் வணங்க மாட்டேன் என்று சொல்லி மூன்று வேளை தவறாம ஜெபிக்க ஆரம்பித்தார் தெரியும் ராஜா என்ன செய்தார் என்றால் இது ராஜாட்ட போய் என்ன செய்தார்னா ராஜாவே இந்த தேசத்தினுடைய சட்டத்தை இந்த தானியல் மீறி விட்டார் சொல்லி உங்களை வணங்க மாட்டேன் தன்னுடைய தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று சொல்லி இவருக்கு என்ன சிங்க கோயில மிகப்பெரிய ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டார்கள்

தேவன் மேல விசுவாசமா இருந்தார் தானியல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு அவசரம் வாசிங்க சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாத படிக்க தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார் அதேன் என்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன் ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிக்கேடு செய்ததில்லை என்றான் ராஜாவே உனக்கு விரோதமும் நான் செய்யல ஆனால் நானும் எந்த தவறு செய்யல இது நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி மௌனமா இருந்தார் அநேக சிங்கம் இருந்துச்சு பசியா இருந்துச்சு ஆனால் இவங்க எல்லாம் தெரு என்ன செய்தார்னா எப்படியாவது சிங்கம் கடிச்சு நம்மளை கொண்டு விடும் நினைச்சாங்க ஆனால் தேவன் மௌனமா இருந்தார் சரியான நேரம் வரும்போது கத்த என்ன செய்தார்னா சிங்கத்தின் வாயை கட்டண உடனே தானியல் தப்பிக்கப்பட்டாள் அடுத்த நாள் தெரியுராஜ் என்ன செய்தார்னால் எப்படி இவன் தப்பிக்கப்பட்டான் சொல்லி இவன் மேல ஒரு தவறும் இல்லையேன்னு சொல்லி யாரெல்லாம் இவர் குற்றம் சுமத்துனாங்களோ அவங்களா சிங்ககோயில போட ஆரம்பித்தார்கள் தானியில் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலு அவசரம் வாசிப்பு தானியளின் மேல் குற்றம் சாற்றின மனுஷரையோ வென்றால் ராஜா கொண்டு வர சொன்னான் அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள் அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது சொல்ல போனா பாபில நான்கு ராஜாக்கள் மாறின போதும் பிரதான அமைச்சராக உயர்த்தி வைத்தார் எப்படி இன்னைக்கு ஒரு பார பிரதமரை போல உயர்ந்த ஸ்தானத்துல எத்தனை ஆட்சி வந்தாலும் நான்கு ராஜாக்களுக்கு மாறினாலும் இவர் தன்னுடைய பதவியை மாறாதபடி உண்மை உத்தகமாய் பார்த்து பிரதமதியாக தேவன் வைத்து வச்சாள் ஏற்ற காலம் என்பது நமக்கு தெரியும் ஒருவேளை ஆண்டவர் என் ஜ கேட்பாரா கேட்காமல் கேட்காம போயிருவாரா மூலமாக நண்பன் மூலமா அவங்களோட பெறம்பளியலாம் ஆண்டவர் சொல்றா அவங்களுக்கு முன்பாக உயர்த்தி வைப்பார் அன்பான கத்திர தேவ ஜனமே இதை பார்த்துக்கொண்டு ஒவ்வொரு கத்தோடைப்பிலையும் உங்களோட விரோதமா எழுப்புறாங்களா நீயும் சும்மா இப்போ யுத்தம் கத்தருடையது கத்திரை தேடும்போது உங்கள் குறைவுகள்லாம் கிறிஸ்து வேசுக்குள் மகிமையிலே நிறைவேற்றி கொடுப்பா இதை கொண்ட கத்திர தேவ ஜனமே உங்களோட ஓத்தனம் பண்ணாங்களா அவங்களுக்கு அச்சோம் பண்ணுங்க உங்களோட கீழே திறனை பார்க்குறாங்களா அவங்களுக்கு அச்சோம் பண்ணுங்க கத்திரை ஏற்ற வேலை வரும்போது தேவன் அவங்களுக்கு முன்பாக உங்களை உயரத்தை வைத்து அவங்க கீழே தள்ளுவா ஏன்னா பழி வாங்குது தேவனுக்குரியது